ரஹ்மானிர் ரஹீம். ஒருவர் சோதனையில் இருக்கிறார் அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறார் அல்லது கடினமான நோயில் ஒருவரை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சோதனையில் இருப்பவர்களை பார்க்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த கீழ்கண்ட துஆவை ஓதுவாரோ அல்லாஹு தாலா அந்த மனிதரை வாழ்நாள் முழுவதும் அப்படிப்பட்ட சோதனைகளை விட்டும் அல்லாஹு தாலா பாதுகாக்கிறான். அது எப்படிப்பட்ட கஷ்டங்களானாலும் சரியே. அந்த துஆ அல்ஹம்துலில்லாஹில்லதி ஆஃபானி மிம்ம அப்தலாக பிஹி வஃபல்லனி அலா கசீரின் மிம்மன் ஹலக தஃலீலா. இந்த துஆவின் பொருள், உன்னை அல்லாஹு தாலா எந்த சோதனையில் ஆழ்த்தி இருக்கிறானோ அதை விட்டும் என்னை பாதுகாத்து வைத்திருக்கிறான். மேலும் தன்னுடைய அதிகமான படைப்புகளை விட என்னை சிறப்பு படுத்தி வைத்திருக்கிற அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்பது அர்த்தமாகும். எனவே இமாம் ஜாஃபர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவரை சோதனையில் காண்கிற போது நாம் இந்த துஆவை அவருக்கு கேட்காதபடி நம்முடைய மனதிற்குள்ளேயே ஓதிவிட வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா நம் அனைவரையும் வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய சோதனைகளை விட்டும் பாதுகாப்பானாக.